அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து விருட்சிக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, நான் இதை முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நேர்மறை எண்ணங்களை மேற்கொள்ள வேண்டும். இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பாக பணியாற்றுவீர்கள். சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். வீட்டை புனரமைத்தல் பற்றி இருவரும் கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படும். இன்று சிறந்த வகையில் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பொறுமை சோதனைக்கு உள்ளாகும் நாளாக அமையலாம். இன்று முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் பிரியமான ஒருவருடன் மோதல் ஏற்படலாம். சிறந்த பலன்களை காண நீங்கள் உங்களது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் காரணமாக வெற்றி காண முடியும். பணியிடத்தில் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனக்குழப்பத்தை துணையிடத்தில் காண்பிக்காதீர்கள். அமைதியான மனநிலையில் இருப்பது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை சரியானதாக இன்று இருக்கும், சராசரியானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. அதற்கு நீங்கள் சிறு கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனை காணப்படலாம். தண்ணீர் அதிகமாக பருகுவது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விருந்துகளில் கலந்து கொள்ள நேரிடலாம் மற்றும் உங்களுக்கு பிரியமானவர்களை வீட்டிற்கு அழைக்க நேரிடலாம். உங்களது முயற்சியின் மூலமாக இன்று வாழ்க்கை தரம் உயரும். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள் என்றாலும் பதட்டத்திற்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உறவில் நல்லிணக்கம் ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய கடன் வாங்க நேரிடலாம். மேலும் இழப்பு ஏற்படாமல் இருக்க சிறிது பணத்தை சேமியுங்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்வீர்கள். பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. எனவே கவலை வேண்டாம்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. செயல்களை இன்று விரைந்து ஆற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் நாளாக அமையலாம். உங்களது வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உற்சாகமாக நடந்து கொள்வீர்கள். அவருடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். நீங்கள் விரைந்து பணம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை துடிப்பாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் வன்மையை தவிர்க்க வேண்டியது அவசியம். அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. நிறைவேறாத உங்களுடைய லட்சியங்களுக்காக வருத்தம் வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். சிறப்பாக திட்டமிட்டால் முன்னேற்றம் காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை நட்பான அணுகுமுறை மற்றும் இனிமையான வார்த்தைகள் மூலமாக துணையுடனான நட்பை இனிமையாக மாற்றலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. செலவுகளை கண்காணியுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். இன்று வெற்றி காண்பதற்கு முறையாக திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேரிடலாம். பணிகளை முடித்து ஒப்படைப்பதற்கு முன் கவனமாக சரிபார்க்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளர்ச்சி குறைந்து காணப்படலாம். ஆனால் பூர்வீக சொத்து அல்லது எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது. அதிக பணிகள் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். எந்த செயலிலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை திறம்பட ஆற்றுவதற்கு திட்டமிட்டு செயலாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதம் நடக்க வாய்ப்புள்ளது. எனவே அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். அனாவசியமாக பணத்தை செலவழிக்காமல் காத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக உடல் உழைப்பு காரணமாக தலைவலி ஏற்படலாம். காயம் ஏற்படாமல் இருக்க வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொடர் முயற்சி மூலமாக நீங்கள் வெற்றி காண முடியும். உங்களது நலன் விரும்பிகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவை பெற்று பணியில் திறமைகளுக்கு பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பண வரவு அதிர்ஷ்டம் கா காரணமாக உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நிறைந்த நிறைந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதில் லட்சியங்களை அடைய முடியும். சிறந்த பலன்களை காண இன்று கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிக்கு அங்கீகாரம் பெறுவீர்கள். உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் முழு திருப்தி அடைய மாட்டீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை காப்பீடு போன்ற வகையில் எதிர்பாராத பண வரவு காணப்படலாம். மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பிரார்த்தனை மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பிறருடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். உங்களது தொடர்பாடலை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பதட்டம் காணப்படலாம். அதிக பணிகள் காணப்படலாம். இதனால் தவறுகள் செய்வது போல உணர்வீர்கள். தன்னம்பிக்கையோடு இருங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக இருவரும் நல்ல புரிந்துணர்வையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களால் இன்று பணம் சம்பாதிக்க முடியும். என்றாலும் வீணான செலவு காரணமாக நீங்கள் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சில அசௌகரியங்கள் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதிலிருந்து எதிர்மறை எண்ணங்களை நீக்காவிடில் உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படலாம். மதிப்புமிக்க பொருளை இழக்க வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களுக்கு அசௌகரியமான உணர்வு காணப்படும். அதை அவருக்கு தெளிவாக உரைப்பது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சில நிதி கட்டுப்பாடுகள் உங்களுக்கு காணப்படலாம். நிதியில் ஸ்திரத்தன்மைக்கான நீங்கள் உங்களது செலவுகளை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இன்று காணப்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரச்சனை அல்லது மனக்குழப்பம் காரணமாக இன்றைய நாளை அனுபவிக்கும் மனநிலையில் உங்களிடம் இருக்காது. அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை திறம்பட மேற்கொள்வீர்கள். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தால் நீங்கள் ஏமாற்றம் அடைய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக நல்லுறவை வளர்ப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கணிசமான தொகை சம்பாதித்தாலும் கூட தவிர்க்க முடியாத செலவுகள் காரணமாக இன்று நீங்கள் பணத்தை தக்க வைத்துக் கொள்ள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆனால் நீங்கள் அசௌகரியமாக உணர்வீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோவில் பன்னிரெண்டு ராசிக்கான ஒவ்வொரு பலனும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நீங்களும் இது போல் தொடர்ந்து அனைத்து பலன்களையும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் ஆன்மீக தகவல்கள் என்னென்ன வேணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.